வணக்கம். இந்த பதிவில் நம்ம நமக்கு தேவையான பல்பொடியை எப்படி நம்மளே வீட்டில் தயாரிக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த பல்பொடி தயாரிக்கிறதுக்கு மெயினாக தேவைப்படக்கூடிய மூலப்பொருட்கள் பார்த்தோம் அப்படின்னா வேப்ப இலை பொடி தாங்க. இந்த வேப்ப இலை பொடியை எப்படி இலையிலிருந்து பொடியாக மாற்றணும் அப்படின்ற ஒரு வீடியோவா எடுத்து நம்ம யூடியூப்லேயே வந்து பதிவு பண்ணியிருக்கோம். அதோட தம்ப்நெயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுதாங்க. இந்த வீடியோவோட லிங்கை கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த கட்டமா இந்த பொடியை வச்சு நம்ம எப்படி தேநீர் பயன்படுத்தலாம், அதாவது தேநீர் போடலாம், அதை நம்ம குடிச்சா நமக்கு என்னென்ன பயன்கள் நடக்கும் அப்படின்ற வீடியோவை எடுத்து நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவோட தம்ப்நெயில் வந்து இதுதாங்க. இந்த தம்ப்நெயிலோட வீடியோ லிங்கையும் நான் கீழே தரேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்ப இந்த வேப்ப இலை பொடி பல்பொடியை எப்படி தயாரிக்கலாம் அப்படின்றத வீடியோவை உள்ள போய் பார்த்துக்கலாம். இப்ப இந்த பல்பொடியை தயாரிக்க மூலப்பொருட்கள் எல்லாம் பார்த்துருவோங்க. மெயினா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி வேப்ப இலை பொடி தாங்க மெயினா தேவைப்படும். அடுத்து இந்து உப்புங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிராம்பு நமக்கு தேவையான அளவு எடுத்திருக்கோம். அடுத்து கருவேலம் பட்டை பொடிங்க. இது வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில இருந்து தான் வாங்கியிருக்கோம். இது நமக்கு பட்டையா கிடைக்கல, நாட்டு மருந்து கடையிலே பொடியாத்தான் கிடைச்சது, நம்ம பொடியாத்தான் வாங்கியிருக்கோம். அடுத்து கடுக்கா பொடிங்க. இது வந்து நமக்கு காயா கிடைக்கல, பொடியாத்தான் கிடைச்சிருக்கு. கடுக்கா பொடி வந்து எடுத்திருக்கோம். அடுத்து ஆலம்பட்டை பொடி, இது நமக்கு பொடிதா தான் கிடைச்சிருக்கு. இது இந்த சொன்னது எல்லாமே நம்ம நாட்டு மருந்து கடையில தாங்க வாங்கியிருக்கோம். அடுத்து பார்க்க போறதுன்னா ஏலக்காங்க. இப்ப நம்ம பார்த்தது எல்லாமே நீங்க கடைகளில் வாங்கக்கூடிய எல்லா பல்பொடியிலுமே மேக்சிமம் இருக்கும். ஆனா இந்த ஏலக்காவை நான் ஏன் எக்ஸ்ட்ரா சேர்க்கிறேன் அப்படின்னா, இந்த ஏலக்காய் வந்து இப்ப வாய் துர்நாற்றத்துக்காண்டி இதை வந்து சேர்க்கிறோம். சில பேர் பீடி சிகரெட்லாம் குடிச்சிட்டு அதை மறைக்கிறதுக்கு ஏலக்காய் போட்டு மென்னுவாங்க. அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா அந்த பேட் சுமலை கவர் பண்றதுக்கு இந்த நல்ல சுமல் ஆகும். அந்த காரணத்தை வச்சுதான் இந்த பல்பொடியில இந்த ஏலக்காவை வந்து சேர்த்துருக்கோம். நம்ம இதை ஏலக்காவை சேர்க்கும் போது இந்த கொட்டாவி விடும்போது ஒரு கெட்ட ஒரு சுமல், பேசும்போது ஒரு கெட்ட சுமல் அதெல்லாம் வரும்ல. அப்ப இந்த ஏலக்காவை சேர்க்கும் போது அதை கவர் பண்ணி நல்ல ஒரு நன்மணத்தை கொடுக்கும். அதனாலதான் நான் இதை சேர்த்துருக்கேன். அப்புறம் இதுவுமே உங்களுக்கு தேவைப்பட்டா சேர்க்கலாம். இது வந்து ஒரு நோய் எதிர்ப்பு சக்திக்காண்டி தான் இதை பயன்படுத்துறோம். இதை வந்து உங்களோட ஆப்ஷன் தான், வேணும்னா பயன்படுத்தலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நான் இதை சேர்க்குறேங்க. இப்ப இந்த பொருட்களை பூராத்தையுமே நம்ம மிக்சியில போட்டு அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா இயற்கையான பல்பொடி நமக்கு ரெடிங்க. இப்ப வாங்க பார்க்கலாம் எப்படி பல்பொடியா மாத்தலாம் அப்படின்னு சொல்லி.
இப்போ இதை எல்லாத்தையுமே அரைக்கிறதுக்கு முன்னாடி எந்தெந்த பொருட்களை எவ்வளவு எடுக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். வெயிட் மிஷினில் நான் ஃபஸ்ட்டு ஒரு தட்டில் கருவேலம் பட்டை பொடி 10 கிராம் வந்து எடுத்திருக்கேங்க. அடுத்து கடுக்கா பொடி இதையுமே வந்து நம்ம 10 கிராம் வந்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுத்து ஆலமர பட்டை பொடி இதையும் வந்து நான் 10 கிராம் வந்து எடுத்திருக்கேங்க. அதாவது வேப்ப இலை பொடி 200 கிராமும் பாக்கி பொருட்கள்லாம் வந்து 50 கிராமாக சேர்த்துருக்கேன். நம்ம 250 கிராமு பல்பொடி தயாரிக்கிறதுக்கு இந்த அளவு நான் எடுத்திருக்கேங்க. அடுத்த கட்டமாக கிராமு வந்து 10 கிராமில் எடுக்கலைங்க, 10 பீஸில் வந்து எடுத்திருக்கேன். அடுத்து நம்ம ஏலக்காங்க. ஏலக்காய் வந்து நான் 5 பீஸ் எடுத்திருக்கேன். இது வேணும் அப்படின்னா உங்களுக்கு வாய் துர்நாற்றம் அதிகமாக இருக்குன்னா இதை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாங்க.
இப்போ கருவேலம் பட்டை பொடி, கடுக்கா பொடி, ஆலம்பர பட்டை பொடி இது மூணையும் வந்து 10 10 கிராம் எடுத்திருக்கோம். அப்புறம் ஏலக்காவும் கிராமும் இதை மட்டும் பீஸ் கணக்கில் எடுத்திருக்கோம். அடுத்து இந்து உப்பையும் வந்து நம்ம 10 கிராம் வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ நான் சொன்ன அளவுகள்லாம் வந்து எனக்கு ஏற்ற வகையில் நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த 10 கிராம் வந்து 20 கிராமாவோ இல்லை 15 கிராமாவோ கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். இதில் இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றது வந்து எந்த ஒரு கட்டாயம் இல்லைங்க. இப்போ நம்ம 10 கிராம் வந்து இந்து உப்பு சேர்த்துட்டோம். அடுத்து மஞ்சப்பொடி நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. சில பேருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த மஞ்சப்பொடியை கலந்தால் பல்லு மஞ்சையாக மாறிடுமா அப்படின்னு. அப்படிலாம் எதுவுமே மாறாதுங்க. இதுக்கு அடுத்து இன்னொரு பிளெயின் பிளேட்டில், அதாவது காலி தட்டில் 200 கிராமு வேப்ப இலை பொடியை வந்து எடுத்துக்கலாங்க. நம்ம முன்னாடி அரைச்சி வச்சுருந்தா வேப்ப இலை பொடி 200 கிராம் எடுத்துக்கலாங்க. நான் ஏன் இதை மட்டும் 200 கிராம் அளவில் எடுக்கிறேன் அப்படின்னா, நம்ம தயாரிக்க போகிற பல்பொடி பேர் வேப்ப இலை பல்பொடி தான். அது மட்டும் இல்லாமல் இந்த வேப்ப இலை பொடி தான் நோய் எதிர்ப்பு சக்தியாகவும் பற்களில் உள்ள கிருமிகளை போக்கவும் இதுதான் மெயினாக உதவும். அதனால தான் இதை மட்டும் நான் 200 கிராம் வந்து எடுத்துக்கிறேங்க. இப்போ இந்த 200 கிராம் எடுத்து இதையுமே வந்து தனியாக வந்து வச்சுருவோம். இப்போ நம்ம முன்னாடி எடுத்திருந்தோம்ல மூலப்பொருட்கள், அதை வந்து ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாங்க. ஏன் இதை மட்டும் முன்னாடி போட்டு அரைக்கிறோம் அப்படின்னா, இதில் ஏலக்காவும் கிராமும் இருக்குல்ல, அந்த வேப்ப இலை பொடி கூட சேர்த்து அரைக்கும் போது நல்லா அரைப்படாது. அதனால் இதை மட்டும் முன்னாடி போட்டு நல்லா ஒரு அரை அரைச்சிக்கலாங்க. இதை நமக்கு எந்த அளவுக்கு நைஸான பவுடரில் தேவையோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம அதை நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். அதுக்கப்புறம் இப்போ அந்த 200 கிராமு வேப்ப இலை பொடியை வந்து சேர்த்து வந்து ஒரு அரை வந்து அரைச்சிக்கலாங்க. இதை ஒரு மினிமம் வந்து ஒரு 5 நிமிஷம் வரையும் நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னா நல்ல நைஸான பவுட்ராக வந்து நமக்கு ரெடி ஆயிருங்க. அதாவது நைஸான பல் பொடியாக நமக்கு ரெடி ஆயிருக்குங்க. இந்த பல் பொடியை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் நம்ம காலையில் மாலையில் விளக்குறதுக்கு மிக தோதுவாக இருக்குங்க. அப்புறம் உங்களுக்கு வலியெல்லாம் இருந்துச்சுன்னா, பல் வலியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த பல்பொடி கூட மேலாக இஞ்சி சாறு, பூண்டு சாறு இதெல்லாம் சேர்த்து விளக்கணும் அப்படின்னா பல்வலி நல்லா குணமடையுங்க.
இப்போ நம்ம இறுதியாக வீட்டிலே இயற்கையான முறையில தயாரித்த வேம்பு பல்பொடி, அதாவது வேப்ப இலை பல்பொடி நம்ம தயாரிச்சிட்டோங்க. இதுல கலந்துள்ள பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இயற்கையானது தான். ஃபர்ஸ்ட் பார்த்தது வந்து நமக்கு வேப்ப இலை பொடி, நம்ம தாத்தா பாட்டி எல்லாமே வேப்பங்குச்சி தான் வச்சு விளக்கிருக்காங்க, அதான் கலந்துருக்கோம். இன்னொன்று இந்து உப்பு. இந்து உப்பு வந்து பாறையிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு உப்பு தான். அது உடலுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாது. அப்புறம் ஆலம்பட்டை வேலம்பட்டை பொடி, முன்னாடியே நம்ம பழமொழியில வந்து சொல்லியிருக்காங்க முன்னோர்கள், ஆலம்பட்டையும் வேலம்பட்டையும் பல்லு குருதி, ஆளும் வேலும் பல்லு குருதின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து கடுக்காய் பொடி, உங்களுக்கு தெரியும் கடுக்காய் பொடி இப்போ எல்லா இடங்களுமே வந்து பரவலாக பயன்படுத்தப்படுறாங்க. அது வந்து பல்லுக்கு பாக்கி எண்ணற்ற பிரச்சனைக்கு அது ஒரு தீர்வாகவே இருக்கு கடுக்காய் பொடி. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து நமக்கு நறுமணத்தையும் கொடுக்கும். அது இல்லாம அதுல நமக்கு எண்ணற்ற மருத்துவ பயன்கள் இருக்கு. அப்புறம் மஞ்சப்பொடி, அது உங்களுக்கு தெரியும், நோய் எதிர்ப்பு சக்திக்கு பயன்படுத்தக்கூடியதான் மஞ்சப்பொடி. இப்போ இதுகளை வச்சுதான் வந்து இந்த பல்பொடியை வந்து தயாரிச்சிருக்கோம். இப்போ நீங்க கடையில வாங்குற, அதாவது டூத் பேஸ்ட் நிறையா பிராண்ட்ல வருதுல்ல சூப்பர் மார்க்கெட்ல, அதை நீங்க வந்து பயன்படுத்தும் போது கேன்சர் கூட வர அளவுக்கு கூட அதுல வாய்ப்பு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் ஒரு வீடியோ ப்ளே பண்றேன், அது ஹிந்தியில இருக்கு, அதை முழுசா பார்த்துட்டு வாங்க. அதுக்கு பின்னாடி நான் உங்களுக்கு அதுல என்ன சொன்னான்னு தமிழாக்கம் பண்ணி சொல்றேன்.
तो मैंने बोला सुबह उठते ही सबसे पहले कैंसर मुंह में डालते हो आप, इसलिए कैंसर बढ़ रहा है। सुबह उठते ही हम सबसे पहले क्या करते हैं? ब्रश में जो टूथपेस्ट यूज होती है उसके ऊपर कभी पढ़ा है उसमें लिखा क्या हुआ है? SLS, sodium lauryl sulphate, हर टूथपेस्ट में पाया जाता है और दुनिया में सबसे ज्यादा कैंसर कारक है sodium lauryl sulphate, sodium monosulphate, ये दोनों हर टूथपेस्ट में पाए जाते हैं। हल्दी और नमक से करो, वापस आ जाओ।
हल्दी और नमक से दांत।
हाँ सर, आप दांत देखना चमकेंगे।
இந்த வீடியோல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரெண்டு SLS சொல்றாருல, அதாவது கெமிக்கல் பேரை சொல்றாரு. இந்த கெமிக்கல் பேர் எல்லாமே கேன்சரை உண்டாக்கக்கூடிய கெமிக்கல் அப்படின்னு சொல்றாரு. அந்த வீடியோல லாஸ்ட்ல என்ன சொல்றாருன்னா, திரும்ப வாங்க, நம்மளோட பாரம்பரியத்துக்கு வாங்க, அதாவது உப்பு மஞ்சள் இதெல்லாம் வச்சு தேய்ச்சாவே பல்லு நல்லா பளிச்சுன்னு நோய் இல்லாம இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாங்க நம்மளும் சொல்றோம். நம்ம பாரம்பரியத்துக்கு திரும்புற மாதிரி தான் இந்த பல்பொடியை வந்து நம்ம தயாரிச்சிருக்கோம். இந்த பல்பொடியை தயாரிக்கிறதுக்கு அதிக காசெல்லாம் செலவழியாதுங்க. நான் வந்து 10 ரூபாய்க்கு கிராம்பு அந்த பொடியை பூராமே வெறும் 10 10 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். மொத்த பொருளே 50 ரூபா தான் வந்துச்சு. இப்போ நமக்கு 250 கிராமுக்கு பல்பொடி கிடைச்சிருச்சு. நீங்க ஒரு 3 மாசத்துக்கு வரையும் வச்சு பயன்படுத்திக்கலாம். இது தயாரிக்கிற முறையும் எளிமையா தான் இருக்கு. இதுக்குள்ள கலக்கக்கூடிய மூலப்பொருட்களோட விலையும் வந்து ரொம்ப குறைவா தான் இருக்கு. இப்போங்க கடையில கிடைக்கிற பேஸ்ட் எல்லாம் நம்ம பயன்படுத்தும் போது அதுல நிறைய கெமிக்கல்ஸ் சேர்த்திருப்பாங்க. உதாரணத்துக்கு கலரா நம்ம பல்லு கலர் ஆகிறதுக்கு ஒரு கலரு, அது நெடுநாள் உழைக்கிறதுக்கு, அதாவது கெட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கலு, இனிப்பா இருக்கிறதுக்கு ஒரு கெமிக்கலு, இந்த மாதிரி இப்போ நான் சொன்னது 2-3 தான். இன்னும் இது மாதிரி நிறைய கெமிக்கல் சேர்த்திருப்பாங்க. அதை நம்ம டெய்லியும் பயன்படுத்தும் போது நம்மளோட உமிழ் நீர்ல சேர்ந்து அது உள்ள போய் நமக்கு கெடுதியை தான் விளைவிக்கும், அதாவது நோயை வந்து ஏற்படுத்தும். சப்போஸ் நம்ம தெரியாம முழுங்கிட்டாலும் அந்த மாதிரி தான் நமக்கு கெடுதியை ஏற்படுத்தும். ஆனா நம்ம இந்த மாதிரி வீட்டுல தயாரிக்கிற பல்பொடிலாம் வந்து நீங்க இப்படி விளக்கும் போது நம்ம உமிழ் நீர்ல கலந்து உள்ளே போனாலும் நமக்கு தீமையை கொடுக்காது, மாறாக நமக்கு நன்மையை தான் கொடுக்கும். சப்போஸ் இதை தப்பி தவிர நீங்க முழுங்கிட்டீங்க, சின்ன பிள்ளைக்கெல்லாம் கொடுக்குறீங்க, அவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னாலும் எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாதுங்க, நமக்கு நன்மையை தான் தரும். இப்ப இது உள்ள போனாலும் நன்மை தான் அப்படின்னு சொல்றதுனால இதை நீங்க எடுத்து எடுத்து சாப்பிடக்கூடாது. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. அதாவது இது உள்ள போனா நன்மை தான் கொடுக்கும், ஆனா அதை டெய்லியும் பண்ணும்போது நம்ம வகுத்த புண்ணாக்கிரும், இல்லைன்னா தேவையற்ற வியாதிகளை எக்ஸ்ட்ரா வந்து ஏற்படுத்திடும். அதனால இதை வேணுமணிக்கே சாப்பிட வேணாம். தப்பி தவறி உள்ள போனாலும் நீங்க பயப்பட வேணாம். ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி இது நன்மையை தான் கொடுக்கும். இந்த பொடி உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிகிற நம்பர்ல தொடர்பு கொண்டு நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கு மிக்க நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
இப்பங்க இந்த வீடியோவோட இறுதி கட்டமா நம்ம தயாரிச்ச பல்பொடிய விலைக்கு பார்த்துருவோம். அதாவது டேஸ்ட் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து பார்த்துருவோம். ஏன்னா இதுதானே முக்கியம். நம்ம தயாரிச்சிட்டோம், இது எப்படி இருக்குன்றத பார்த்துடணும்ல. அதனாலதான் இப்ப நம்ம காலையிலே இதை எப்படி இருக்கு அப்படின்றத விளக்கி பார்த்துட்டு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்படி கையில வந்து கொட்டிக்கலாங்க. நம்ம இதை வந்து நீங்க கையிலே விளக்கிக்கலாம், இல்லைன்னா பிரஸ் பயன்படுத்தி விளக்கிக்கலாம். சில பேர்களுக்கு வந்து பிரஸ்ல விளக்குனா தான் மன திருப்தியா இருக்கும், அப்பதான் அழுக்கு நினைப்பாங்க. அப்படி விளக்குனா தப்பு இல்லை. ஆனா எனக்கு கையில விளக்குறது தாங்க பிடிக்கும்.
உண்மையிலே நல்லா இருக்கு. ஆனா கசப்பு கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. உங்களுக்கு கசப்பு அவ்வளவா பிடிக்காது அப்படின்னா நீங்க இதுல நம்ம கலந்த ஆலம்பட்டை, வேலம்பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இந்து உப்பு இதெல்லாம் நீங்க நான் 10 10 கிராம் சேர்த்துருந்தேன், நீங்க 20 20 கிராம் கூட சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம நான் சொன்ன பொருட்களை மட்டும் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. உங்களுக்கு என்ன வேற எதனாலும் மூலிகை பொருட்கள், எடுத்துக்காட்டு துளசி, வேற அருகம்புல்லு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நம்ம இதுல சேர்த்துக்கலாம். ரோஜா இதழ்களை வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்கணும்னு விருப்பம் இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம கலந்து அரைச்சு இப்படி பல்பொடியா மாத்திக்கலாம். இந்த கசப்பு எனக்கு போதுமானதாங்க. ஏன்னா நான் கிராமத்துல உள்ள ஆளு. நான் வந்து வேப்ப உச்சியில வந்து நான் அடிப்பறக்கா வந்து பல்லு விளக்குவேன். அதனால இந்த கசப்பு எனக்கு போதுமானதா இருக்குங்க. அதே மாதிரி சமயங்கள்ல நீங்க ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி முறையில நீங்க பல்பொடி தயாரிச்சு தொழில் தொடங்கலாங்க. இது மாதிரி தயாரிச்சு ஒரு டப்பால போட்டு உங்களோட பேரு, லோகோ, MRP, என்னென்ன பொருட்கள் கலந்துருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுய தொழிலாவே நம்ம இதை எடுத்து பண்ணலாம். இதனால நமக்கும் நன்மை, சமுதாயத்துக்கும் நன்மை. நம்ம இயற்கை பொருட்களை எப்படி சொல்றது, இயற்கை பொருட்களை மதிப்பு கூட்டும் போது இயற்கைக்கும் நல்லது. ஏன்னா நம்ம சூப்பர் மார்க்கெட்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை நம்ம அதிகமா வாங்குவாங்க, நம்ம அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது மாதிரி இருக்கும். அதாவது ஆதரவு தர்றது மாதிரி இருக்கும். அவங்க மென்மேலும் இயற்கையை பாதிப்பு அடையக்கூடிய விஷயங்களை, அதாவது பாதிப்பு அடையக்கூடிய பொருட்களை தான் அதிகமாக தயாரிச்சுட்டே இருப்பாங்க. நம்ம அதை ஆதரிக்க வேணாம். இந்த மாதிரி நீங்களே உங்களால முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன பொருட்களை தயாரிச்சு பயன்படுத்துங்க. இதை தான் இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல விரும்பினேன். இந்த வாய்ப்பை கொடுத்த உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை மிக்க நன்றி. பல்பொடி வேணும் அப்படின்னா கீழே தெரியுற நம்பர்ல தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. என்கிட்ட வாங்க வேணா, நீங்க ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணி பாருங்க. பண்ண முடியல அப்படின்னா தான் நீங்க என்கிட்ட வாங்கிக்கலாம். நன்றிங்க.